குத்தாலத்தில் கார்த்திகை இரண்டாவது ஞாயிற்றை முன்னிட்டு காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி உற்சவம் திரளான பக்தர்கள் புனித நீராடி வழிபட்டனர் அரக்கன் ஒருவனால் சக்தி இழந்த சூரிய பகவான் குத்தாலம் வந்து தவம் இருந்து சிவபெருமான் அருள் பெற்றார் என்பது ஐதீகம் அந்த வகையில் கார்த்திகை மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தீர்த்தவாரி உற்சவம் குத்தாலம் காவிரி தீர்த்த படித்துறையில் நடைபெறுவது வழக்கம் அந்த வகையில் கார்த்திகை மாத இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான சமய குரவர்கள் மூவரால் பாடல் பெற்ற உக்த வேதீஸ்வரர் ஆலயத்திலிருந்து சுவாமி மற்றும் அம்பாள் உற்சவர்கள் வாத்தியங்கள் ஒழிக்க வீதி விழாவாக காவிரி கரைக்கு கொண்டு வரப்பட்டனர் பின்னர் அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர் நிகழ்ச்சியில் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் கல்வியாளர் பாண்டியன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்